உனதுக்காக இதை செய்தேன் அப்படின்னு கேட்கும் போது எனக்கு எந்த வரமும் வேண்டாம், என்னை தாயை உயிர்ப்பித்து தாங்கன்னு அந்த பரசுராமன் கேட்கிறாரு. உயிர்ப்பித்து தரக்கூடிய தீர்த்தத்தை தந்து அந்த தாயாரை உயிர்ப்பிக்கிறதுக்காக போகும்போது அவர்களை கொல்ல வருவதை தடுத்த அந்த மாற்று மாற்றுக்குல பெண்ணான அந்த பெண்ணையும் தலையை துண்டிச்சு போகும்போது அவசரத்துல பதட்டத்துல இரண்டு தலைகளையும் மாற்றி பொருத்திடுறாரு. அப்படி பொருத்தியதன் காரணமாக மாறியவள் அந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குடமுழுக்கு நமக்கு சொல்ல வரும் தத்துவம், ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கணத்திலும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவனுடைய வாழ்வின் அவனுடைய அவன் செய்த துன்பங்கள், அவனது பாவ புண்ணிய கணக்கு குடமுழுக்கினுடைய புனித நீரானது அவர்கள் மேலே படணும் அப்படிங்கிற காரணத்துக்காக சுற்றி குழுமி இருந்து தயார் நிலையில் இருக்கிறார்கள். இந்த குடமுழுக்குக்கு எத்தனை அவர்களுடைய உண்மையான அன்பான அந்த ஆன்மீக தொண்டு அப்படிங்கிறது இன்னைக்கு
கொண்டிருக்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக, இந்த அற்புதமான குடமுழுக்கினிலே கலந்து கொள்வதற்காக பல்வேறு கிராம பஞ்சாயத்தில் இருந்து பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
தம்பிகளா
மிக சிறப்பாக நாகப்பட்டினம் நுழைவாடி என்கின்ற பேரும் பெருமையும் சிறப்பும் பெற்ற நம்முடைய நுழைவாடி கிராமத்தினுடைய நம்பியார் நகர் என்கின்ற பெருமையை பெற்ற நம்முடைய கிராமத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்வானது பக்தர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் இங்கே பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குழுமி இருக்கின்றார்கள்.
கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
வெயிலையும் பொருட்படுத்தாமல் எங்கள் புதிய ஒளி மாரியம்மனினுடைய குடமுழுக்கு என்பது எங்களுக்கெல்லாம் கிடைக்கப்பட்ட பெரும் பேறு என்று பல நாளாக எல்லாம் வல்ல இறைவனினுடைய வேண்டுதலில் எல்லாம் வல்ல பார்க்கடலிலே பரங்கொண்டு பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமனின் திருவருளோடும் படைப்பு கடவுளாகிய பிரம்மனினுடைய திருவருளோடும் காக்கும் கடவுளாகிய திருமாலின் பேரருளோடும் இன்னும் சொல்ல போனால் எல்லாம் வல்ல தீமைகளை அழிக்கக்கூடிய ருத்ரனாகிய ஈஸ்வரின் திருவருள் கோபுரம்,
தம்பி, வெளியூர்ல இருந்து அனைத்து கிராமத்து பஞ்சாயத்து வந்துட்டாங்கப்பா. கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம ஊருக்கு தனியா ஒரு மரியாதை இருக்குப்பா. யாரையும் வந்து கலக்காதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க. தீர்த்தம் வருது. இந்த ஆயிரம் இடத்துக்கு பஞ்சாயத்து வந்துருக்காங்கப்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. நம்ம பசங்க தான், நம்ம பசங்க தான், நம்ம பசங்க தான், கொஞ்சம் நெருக்கினாங்க. தம்பி, நம்ம ஊர் கோயிலு, நம்ம ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கலசம் மறைக்கணும்.
அதனை தொடர்ந்து இருக்கின்ற கொடிமரம், அதனை தொடர்ந்து இருக்கின்ற அம்பாள் சன்னதி, அதனை தொடர்ந்து இருக்கின்ற அற்புதமான அனைத்து இடங்களிலும் இன்னும் சிறிது நேரத்தில் சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே சுமந்து வந்த அந்த புனித நீர், காவிரியும் கங்கையும் நிறைந்த அந்த புனித நீரானது ஊற்றப்பட்டு அற்புதமாக குடமுழுக்கானது நிகழ இருக்கிறது.
மூணு பேர் எல்லாம் உட்காருங்க. கோபுரத்தை மறைக்காம எல்லாரும் கொஞ்சம் உட்காந்துங்க. மூணு பேர் இல்ல அஞ்சு பேர் ஏறினா போறோம். கோபுரம் மறைக்காம ஓரமா கீழே உட்காருங்க. எல்லாரும் கீழே உட்காந்துங்க. கோபுர கலசம் தெரியணும். கலாயை நமஹ, அதிச்சதராஜ நமஹ, உருதச்சதராஜ நமஹ.
యోగాసనాయ నమః. హ్రీం గంగాయ నమః. బీజాయ నమః. అంకురాయ నమః. నాలాయ నమః. కండకేభ్యో నమః. దళేభ్యో నమః. ఉపదలేభ్యో నమః.
ஆலயத்தின் மேற் ஆலயத்தின் மேல நிற்கக்கூடிய பக்தர்கள் கொஞ்சம் நகர்ந்து உட்புறமா நில்லுங்க.
కేసరేభ్యో నమః. కర్ణికాయై నమః. బీజేభ్యో నమః.
கீழே நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு ஆலயம் தெரியறதுக்கு இடையூறா இருக்கு.
పద్మాసనాయ నమః. చతుర్థే చతుర్థే ఓం హ్రీం హ్రీం శ్రీం మహావారి శూలలింగ భీమ రుద్రాన్యాసనాయ నమః. మహావారి శూలలింగ భీమ రుద్రాణి మూర్తజై నమః. ఓం హోం ఈశానమూర్తాయ మహామూర్తిని తత్పురుషోత్తరాయ గౌరీ నమః. వక్త్రే అఘోరహృదయాయ గంగాజై నమః. హృదయే వామదేవ్యాయ అంబికాజై నమః. నాభో సద్యోజాతమూర్తే గణాంబికాజై నమః. పాదయోః శాంతితీర్థకలాజై నమః. మూర్ధని శాంతికలాజై నమః. వక్త్రే విద్యాకలాజై నమః. హృదయే ప్రతిష్టాకలాజై నమః. నాభో నివృత్తికలాజై నమః. పాదజడామకుటమండితాం భీమరూప సమాయుక్తాం తాభయాం వరదాన్వితాం దుకూల వసనోపేతాం సర్వాభరణభూషితాం పాశాంకుశ సమాయుక్తాం చాభయాం వరదాన్వితాం విమానాం ధృటితాం దేవీం పూజయేత్. ఆత్మదత్త విద్యాదత్త శివదత్త దేవేభ్యో నమః. కుంభాది శూలం ప్రవేశయ ప్రవేశయ స్థాపయ స్థాపయ చిన్మయీ భవ చిన్మయీ భవ స్వస్థానే శిరాపభూషణ్ నమః. ఆవరణదేవో ప్రథమావరణే ఈశానమూర్తాది ఉమాదిభ్యో నమః. ద్వితీయావరణే వామాదిభ్యో నమః. తృతీయావరణే భద్రణ్యాదిభ్యో నమః. తృతీయావరణే குன்றாத இளமையும் கழிபிணி இல்லாலும்
குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவிழி இல்லாவாவும்
கழிபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் துடைகள் வாராத குறையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு.
கழிவிழி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் குறைகள் மாறாத குறையும் தொலையாத நித்தியமும் கோணாத ஒரு.
புனிதமானது.
சவுண்ட் சவுண்ட் வைங்க. இப்பொழுது சமகாலத்திலே மகாமாரியம்மன் மற்றும் சபாநாயகர் ராஜகோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அம்மையே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் இருளை நீக்குபவளே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடிலாலே போற்றி, ஓம் ஒளியவளே போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியாலே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல புதியொளி மாரியம்மனுக்கு மிக சிறப்பாக ராஜகோபுரத்திலும் கும்பகலசத்திலும் தீப ஆராதனையோடு குடமுழுக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஐந்து கரத்தவளே போற்றி, ஏழை அன்னையே போற்றி, ஓங்கார ரூபிணியே போற்றி, கௌமாரி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம்.
மெயின் லைன் இருக்குது.
ரெண்டு கலசம் வாங்கிங்க.
கரண்ட் பாஸ் ஆகிட்டு தண்ணி.
கலசம் வாங்கிங்க.